Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மை தாங்கி வழிநடத்தி ஜீவன் சுகம் பலனை கொடுத்து நம்ம வைத்திருக்கிறது கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு எல்லா நன்மைகளினாலே நிரப்புகிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே ஒரு பகுதியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். விசுவாசி நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். நித்திய ஜீவனை பற்றிக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். எதற்காக போராட்டம், எதற்காக கஷ்டங்கள் என்று சொல்லி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு சின்ன அவருடைய இளமையான அவருடைய மகன், ஆவிக்குரிய மகனாகிய தீமோத்தேயுக்கு அவர் சொல்றார், ரொம்ப மற்ற எல்லாரையும் காட்டிலும் ரொம்ப வயசுல குறைந்த மனிதன், அதனால மற்றவருக்கு முன்பாக நீ என்ன எப்படி இருக்கணும் என்று சொல்லும்போது நிறைய அட்வைஸை மேலே பண்றார். உலகத்துல ஒன்றும் இல்லை, உண்ண ஒடுக்கம் இருந்தா போதும், உலகத்துல ஒன்று சேர்த்து வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, எல்லாம் சொல்லிட்டு நீ எதற்கென்று அழைக்கப்பட்டாய், நித்திய ஜீவனை பற்றி கொள். அழிவில்லாத ஒரு காரியம் உன்னிடத்தில் இருக்கிறது, அழிவில்லாத ராஜ்யம் ஒன்று இருக்கிறது, அதை நீ பற்றிக்கொள். நித்திய ஜீவன், நித்திய மரணம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. அநேகர் நித்திய மரணத்தை தான் தள்ளி ஓடுகிறார்கள் சோதரி. ஆனால் அருமையான தீமோத்தேயுவே, நீ என்ன செய், நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகத்தான் நீ அழைக்கப்பட்டாய். நீ நீ என்ன செய்யணும், நீ போராடுற போராட்டம் அதுக்காகத்தான் இருக்கணும் சோதரன். நீ நம்முடைய வாழ்க்கையிலே அருமையானவர்களே, இந்த இந்த அருமையான தீமோத்தேயுக்கு சொல்றது போல கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து இந்த கால வேளையிலே சொல்லுகிறார். உலகத்துல எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம் சோதரம். உலகத்துல எல்லாம் இருந்தால் அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது இல்லை. பாருங்க, சிலர் நினைக்கிறாங்க எல்லாரும் இந்த உலகம்தாங்க வாழ்க்கை, இந்த உலகத்தை எல்லாம் அனுபவிச்சிடணும், நல்லதும் கெட்டதும் அனுபவிச்சுட்டு போயிடணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அநேக மக்களுடைய உபதேசமே அப்படித்தான். பெரிய ஆளா இருக்கணும், பெரிய வசதியா இருக்கணும், பெரிய பாருங்க பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கணும், எல்லா செல்வ செழிப்போட இருக்கணும் சோதரம், பெரிய போஸ்ட்ல இருக்கணும், நாட்டையே ஆளுகிறவனா இருக்கணும் சோதரம், எல்லாம் இருக்கலாம் சோதரம், எல்லாம் கூட கிடைக்கும். நம்ம பிரயாசப்பட்டு பண்ணுனா எல்லாம் கிடைக்கும் சோதரம். ஆனால் அது எல்லாம் நித்திய ஜீவன் அல்ல என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் சோதரம். அங்க இடம் வாங்கி வாங்கி போட்டிருக்கேன், இங்க நிலம் வாங்கி போட்டிருக்கேன், அங்க வீடு கட்டி வச்சிருக்கேன், இங்க அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. சொல்லுங்க, நான் நிறைய இடத்துல வாங்கி போட்டிருக்கேன் ஐயா, ஒரு பிரச்சனை இல்லை, என் பிள்ளைகள் நல்லா பார்த்துக்கங்க எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பேசினார் சோதரம். எல்லாத்தையும் வாங்கி போட்டிருக்கு, எல்லாத்தையும் வாங்குறது, வாங்கி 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 சோதரம்.
ஆனா எல்லாம் எங்க வாங்கினாலும் எல்லாம் எங்க தான் போகணும்? மண்ணுக்குள்ள. சோத்திரம். அந்த மண்ணுகிட்ட கேட்டா என்ன சொல்லும்? நான் தான் எல்லாத்தையும் வாங்குறேன், நீங்க எல்லாம் என்ன, நீங்க என்ன வாங்க முடியாது, நான் தான் உங்களை வாங்குறேன், உங்க தாத்தா என் பூட்டை எல்லாம் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன் மண்ணுக்குள்ள அப்படின்னு சொல்லும். சோதரம். அப்ப எதையுமே இந்த உலகத்தை நிரந்தரம் இல்லாத ஒரு காரியத்திற்கென்று நாம் ஓடக்கூடாது தீமோத்தேயுவே என்று சொல்லி தீமோத்தேயு சொல்றாரு. இன்னைக்கு தீமோத்தேயு சொன்ன அதே அப்போஸ்தலன் பவுல் நம்மை பார்த்து காலையில என்ன சொல்கிறார் தெரியுமா? நித்திய ஜீவனை பாருங்க பற்றிக்கொள், நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காக நீ போராடு. நித்திய ஜீவனுக்காக என்ன செய்யணும் அது போராடு. இந்த உலகத்துக்காக தான் போராடுற மக்கள் இருக்கிறாங்க. சொத்து சுகத்துக்காக போராடுகிறவர்கள், ஃபைட் பண்றவங்க, கேஸ் போடுறவங்க, அடிதடி நடத்துறவங்க, கொலை பண்றவங்க, கொள்ளை பண்றவங்க, இன்னைக்கு வழிப்பறி பண்றவங்க எல்லாம் எதுக்காக தெரியுமா? சோத்திரம். வெறும் பேப்பருக்காக. சோத்திரம். சீல் வச்சப்பட்ட பேப்பருக்காக தான் பண்றாங்க. அது எல்லாம் போயிடும், வேல்யூ எல்லாம் போயிடும். சோத்திரம். பேப்பருக்கு அந்த வேல்யூ, உயிரை விட பேப்பர் பெருசு, உயிரை விட இந்த சொத்து சொத்து பெருசு. இன்னைக்கு சொத்து இருந்தா அவனை போட்டு தள்ளிடுறாங்க. சோத்திரம். அந்த சொத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஓடுறாங்க. போராட்டமே இந்த உலகத்துல நல்லா வாழணுங்கிறது தான். இந்த உலகத்துல வாழ்றவன்லாம் நல்லா வாழ்ந்திருக்கிறவன் நித்திய ஜீவனை மறந்து விடுகிறான். நித்திய ஜீவனை குறித்து எண்ணம் அல்ல, இது எல்லாம் போட்டுட்டு போகணும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்ன, உலகத்தையே நீ கட்டி காக்கலாம், உலகத்தையே ஆளலாம். சோத்திரம். உலகத்திலேயே பெரிய நாடாகிய இந்திய நாட்டை நம்ம ஆள் ஆள முடியும். சோத்திரம். இன்னைக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாட்களிலே எல்லாம் வந்துச்சு. சோத்திரம். கர்த்தர் தாமே நம்முடைய இந்தியாவின் மேலே கண்களை வைத்திருக்கிறார். அவருடைய சித்தம் மாத்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. சோத்திரம். கர்த்தர் கரங்களை ஒப்பு கொடுப்போம். ஆனாலும் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படி நாட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை, பேச்சு, காரியம் எல்லாம் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள், நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரா மாறுவீங்க. எத்தனை பேரு சொன்னா நம்புறாங்க. அருமையான பிள்ளைகளே, இது கடைசி காலத்துல இருக்கிறோம். நித்திய ஜீவனுக்கு நாம் இன்னைக்கு பிரயாசப்படவில்லை என்றால் அது நமக்கு வராது. பாவம் என்னும் கல்லறைக்குத்தான் பல வழிகள் இருக்கிறது. அதற்கு நீங்க பிரயாசப்படவே வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்கலா வந்துடும். சோத்திரம். அது இந்த உலகம் பாவத்தில் நிறைந்திருக்கிறது, நாம் அந்த உலகத்துக்குள்ள இருக்கிறோம். ஆனால் யார் யார் முயற்சி பண்ணுகிறார்களோ, யார் யார் ஜெயம் எடுக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். யார் யார் ஆண்டவருக்கு என்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, யார் யார் பரிசுத்தமா இருக்க வேண்டும், யார் யார் கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும், யார் யார் கர்த்தருடைய வழியில வசனத்தை நடக்க வேண்டும் விரும்புகிறவர்களுக்கு நித்திய, அதான் சொல்லப்படுகிறது, நித்திய ஜீவனை என்ன செய், பற்றிக்கொள். அது ஒண்ணுதான் உன்னை விட்டு போகாது, மிச்சம் எல்லாம் போயிடும். வச்சிருக்கிற காரியங்கள் எல்லாம் போயிடும். ஒரு மனுஷன் எல்லாம் வச்சிருந்தாலும் போகும்போது என்னங்க எடுத்துட்டு போறான் பாருங்க, என்ன எடுத்துட்டு போறான்?
படிக்கிறோம் நம்ம இப்ப இப்ப நிறைய ஐஸ்வர்யவான்களாக மாற வேணும்னு விரும்புறவங்க எல்லாம் சில சமயத்துல கேட்டுல அழிவுல போய் மாட்டிக்கிறாங்க, கண்ணியில மாட்டிக்கிறாங்க. எத்தனை பேர் குறுக்குள்ள சம்பாதிக்கணும்னு மக்களை ஏமாத்தி மொத்தமா சீட்டு போடுறேன்னு ஏமாத்தி எத்தனை பேர் மக்களை ஏமாற்றி அவங்க கண்ணியில உள்ள போய் மாட்டிட்டு அப்புறம் ஜெயில போயிடுறாங்க. சோதரம் பாருங்க, அதற்காண்டி எவ்வளவோ நேரத்தையும் காலத்தையும் செலவிடுறாங்க. இந்த பணம் நம்ம கூட வராதுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுது? தெரிஞ்சாலும் அதற்காகத்தான் ஓடுவார்கள், தெரிந்தாலும் அதற்காக உயிரையை கொடுப்பார்கள். பணம் என்றால் பணமும் வாய் திறக்கும் என்று சொன்னது போல இன்றைக்கு ஜனங்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். தீமோத்தேயுவை பார்த்து கர்த்தர் சொல்லும்போது, அந்த ஐயா அந்த அருமையான அப்போஸ்தலன் பவுல் மூலமா பேசும்போது, நீ எதுக்காக ஓடு? நித்திய ஜீவனை பற்றிக்கொள். வேற எல்லாம் தூக்கி தூர போடு, நித்திய ஜீவனை மட்டும் கையில வச்சுக்கோ. உன் கூட வர்றது எது? நீ எங்க போற அங்க அதுக்கு மட்டும் பிரயாசப்படு. சோதரி, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்? இந்த உலகத்தை உதற வேண்டும், இந்த உலகத்தில் இருக்க எல்லாம் தூக்கி போட வேண்டும், உலகத்தை குப்பையும். பவுல் சொல்லும்போது சொல்றாரு, நான் என் தேவன் அறிகிற அறிவுக்காக நித்திய ஜீவனுக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று எண்ணுகிறேன். பெட்டி பெட்டியா வச்சிருந்தேன் நான், உண்மைதான். அவர் கப்பல் ஓனர், அவன் சொல்றான், நான் வச்சிருக்கிறதெல்லாம் குப்பை நஷ்டம் என்று எண்ணுகிறான். இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிற பேப்பர் எல்லாம் எப்படி எண்ணுகிறோம்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி நித்திய ஜீவனை பற்றி கொள். பாருங்க, அதற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம், அதற்கென்று போராட்டம். உங்க போராட்டம் எல்லாம் அதுக்காக தான் இருக்கும். நீ நம்ம போராட்டம் எல்லாம் பாருங்க, வாய்க்கும் கைக்கும் தான் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வேலை செய்யணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நல்லா சாப்பிடணும், தூங்கணும், மறுபடியும் அது செய்யணும், அதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா உன் ஆத்மாவை குறித்து, நித்திய ஜீவனை குறித்து, நித்திய ஜீவனை யார் போறா? இந்த சரீரம் போவாது, மண்ணு போட்டு மண்ணுக்கு போயிடும். ஆனா எது போகும்? உன்னுடைய ஜீவ ஆத்மா, அது நித்திய ஜீவனுக்கு போகணும். அது போகும்படி நீ பிரயாசப்படு, அதுக்காக போராட்டம் பண்ணு, போராடு என்று சொல்லி சொல்ல. இன்னைக்கு நாட்களில் கர்த்தர் நம்மை பார்த்தா சொல்றாரு, மக அருமையான பிள்ளைகளே, நீங்க எதற்காக போராடி கொண்டு இருக்கிறாய்? இந்த உலகத்தில் என்னெல்லாம் நல்லா வாழணும், நல்லா ஜீவிக்கணும், எல்லாருக்கும் முன்பாக பெரிய ஆளா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது எல்லாற்றையும் காட்டிலும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள போராடு. கர்த்தர் வரும் நேரத்திலே அதை அது அந்த நித்திய ஜீவனுக்குள்ள சீட்டு உன் கையில இருக்குதா? அதை பெற்றுக்கொள்ள போறதுக்குள்ள அந்த என்ஓசி இருக்குதா? இல்லை விசா இருக்குதா? ஒன்றும் இல்லைன்னா நித்திய ஜீவனுக்கு போக முடியாது, நித்திய மரணத்துக்கு தான் போக முடியும். இன்றைக்கு கர்த்தர் உன்னை அழைத்திருப்பு நித்திய ஜீவனுக்கென்று. இந்த வார்த்தை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, ஒப்பு கொடுத்து மனம் திரும்புங்கள். கர்த்தர் நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுக்க ஆவலாய் வந்திருக்கிறார். அதனால் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதித்து நித்திய ஜீவனுக்கேற்ற பாதை நடத்துவாராக. அதற்காக போராட்டத்தை ஆரம்பிப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அற்புதங்களை செய்ய ஆண்டவரே, இந்த உலகத்துக்காக ஓடுறது போதும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அவர்கள் அது பிரயாசப்பட உதவி செய்ய ஆண்டவரே.
அப்பா, தீமோத்தேயுக்கு சொன்ன அதே வார்த்தை எங்களோடு பேசுகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. குடும்பம் குடும்பமாய், பெயர் பெயராய் எல்லா பிரச்சனைகளும் கண்ணீர்களும் கவலைகளும் மாறி போக முதலாவது ராஜ்யத்தை தேடுதலாய் மாற்றும், நித்திய ஜீவனை தேடுற பிள்ளாய் மாற்றி ஆசீர்வதித்து இந்த உலகத்தில் அவர்களை உயர்த்தி வைக்கும்படியாய் செபிக்கிறோம். பாதுகாத்துக்கொள், வழிநடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காலைவேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நித்திய ஜீவனை பற்றி கொள்வதற்காக நீங்கள் போராடுங்கள். அதுவே உங்களுக்கு மேன்மை தரும். தொடர்ந்து வார்த்தையை கேளுங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.